சட்டன்னாலும் மதிக்க மாட்டன்றாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட் சொன்னதுனாலும் கேட்க மாட்டேன்றாங்க போலீஸ்காரங்க கழுத்திலேயே கத்திய வைக்கிறாங்க கைரேகை வைக்க முடியாதுன்னு சொல்றாங்க அந்த ஒத்த ஆளு தர தைரியத்துல தான் ஒத்த பயல்களோட நம்மள எதிர்த்து சுதந்திரம் கேக்குறாங்க அவரு சுபாஷ் சந்திர போஸோட ஆளு பிரிட்டிஷ் பிரிட்டிஷர் எதிர்க்கிற தீவிரவாதி வாய் இத்தனை நாளா அரெஸ்ட் பண்ணல மொத்த மக்களெல்லாம் அவங்க பக்கம் செப்தோ ஐனஸ் எதிர்ப்பே இல்லாம வாழணும் நினைக்கிறவன் வாழ தகுதி எட்டவன் நீங்க சொன்னதையா